கூத்தாநல்லூர் அருகே அரிச்சந்திராபுரம் கிராமத்தில் நாகை பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் வை செல்வராஜ் நாட்டுப்புற பாடல் பாடி வாக்கு சேகரித்தார். திமுக தலைமையிலான இந்திய கூட்டணி கட்சிகளின் சார்பில் நாகை பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் வை செல்வராஜ் கதிர் அரிவாள் சின்னத்தில் வாக்கு கேட்டு திருவாரூர் சட்டமன்ற தொகுதி மன்னார்குடி ஒன்றியம் கூத்தாநல்லூர் அருகே உள்ள திரு ராமேஸ்வரம், தென்கோவனூர், வடகோவனூர், கொத்தங்குடி, பழையனூர், வடபாதிமங்கலம், அரிச்சந்திரபுரம், புள்ளமங்கலம், மணக்கரை, பாலக்குறிச்சி, சித்திரையூர், கீழமலலி, பூந்தாழங்குடி, பாரதி மூலன்குடி, ஓகைப்பேரையூர், சித்தனகுடி, வேலக்குடி, வடபூதமங்கலம் உள்ளிட்ட ஊராட்சிகளில் கூட்டணி கட்சி தலைவர்களோடு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது பெண்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் அதிர்வேட்டு முழங்க வரவேற்று ஆரத்தி எடுத்து வெற்றி திலகமிட்டு வாழ்த்தினர். முன்னதாக அரிச்சந்திரபுரம் கிராமத்தில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் செல்வராஜ் கிராம மக்களிடம் நாட்டுப்புற பாடல் ஒன்றை பாடி தனக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார். News Q செய்திகளுக்காக மன்னார்குடியிலிருந்து செய்தியாளர் எஸ் வீரமணி.
சீல ஒன்னாங்க, சீல ரெண்டாங்க, சீல மூணாங்க வாங்க சொன்னேன். வரவழைச்சாக்க படிச்சேரிஞ்சாக்க வாரே போங்க.